பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one seven four. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மள்ட்ட ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணணும், எங்களுக்கு நிறைய டவுட் இருக்குது, வெளியிலேருந்து நேராக எங்களால் விசிட் பண்ண முடியல, எங்களுக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ அவங்க எல்லாருமே நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, எங்களுக்கு ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, ஸோ அதிலேருந்து ஒரு ஐடியா வச்சு நாங்கள் டெவலப் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஒரு பர்டிகுலர் டைமில் ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுக்கலான்னு இருக்கேன். யார் எந்த ஊரில் இருந்தாலும் என்னோடய number WhatsApp number nine eight nine four three two one zero one nine. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், உங்கள் ஊர், ப்ளஸ் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எவ்வளோ நாளாக இருக்குது, இப்போ உங்களுக்கு ப்ரெசண்ட்டாக நீங்கள் எதுலேருந்து வெளியில் வரணும், ஸோ அப்படிங்கிறத ஒரு தெளிவாக தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ அதை எழுதி கொடுத்துட்டு எந்த டைமில் வந்து உங்களுக்கு கன்சல்டேஷன் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா நம்ம ஒரு மினிமல் சார்ஜஸில் அவங்களுக்கு ஃபர்தராக என்ன பண்ணணும், என்ன பண்ணால் அதிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிற விஷயத்த கன்சல்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா அதில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you.